ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Poornima ரொம்ப மனசு நொந்து போய் அவங்க மனசார நான் செஞ்சது தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாலும் கர்மா is boomerang அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு சில பேர் வந்துட்டு பண்ண தப்பு வந்துட்டு நம்மளால் மன்னிக்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதை வந்து எப்படி நம்ம நினச்சாலும் அது வந்துட்டு நம்மளுக்கு மனசுக்குள்ளே அப்படியே இருக்கும், ஆறாத ரணமாக. அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க என்ன தான் அவங்க வந்துட்டு நானும் பார்க்குறேன், இந்த bigboss கேம் முடிஞ்சு Poornima வந்து நிறைய மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டே இருக்காங்க. பட் கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்துட்டு இருக்கு. பட் எனக்கு என்ன ஒரு வருத்தம், ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது Poornima கிட்ட அப்படின்னா, பூர்ணிமாவது வெளியே வந்து என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு ஒரு 2-3 விஷயங்கள் சொல்லிட்டாங்க. பட் மாயாலாம் சொல்லவே இல்லை பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணணும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு கோவம் Poornima கிட்ட என்னென்னா, Pradeep கிட்ட மன்னிப்பு மனசார கேட்கவே இல்லை. ஏன்னா முக்கியமான ஆட்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த Pradeep விஷயத்தில் மாயாவும் பூர்ணிமாவும் தான் முக்கியமானவங்க. அதுக்கப்புறம் Jovika, அதுக்கப்புறம் இந்த புள்ளிகாம் டீம் எல்லாமே இருக்காங்க. பட் முக்கியமானவங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர். பட் அந்த ஒரு மன்னிப்பு கேட்கணுன்ற தோண மாட்டுது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால தான் கீழே எல்லாருமே வந்து வச்சு செய்கிறாங்க. பட் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கங்க அப்படி போட்டு ஒரு ஹார்ட்டின் சிம்பிளாக வர போட்டிருக்காங்க. ப்ராமிசஸ் ஃபஸ்ட்டு, எனக்காக நீங்கள் பொழிந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன் என்றும் என் நன்றியை நான் செய்யும் வேலை வழியாக தெரிவிப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறேன் அப்புறமா சொல்கிறாங்க. ஆதரவுக்கும் அன்புக்கும் ரைட்டு. நான் bigboss வீட்டு உள்ளே இருந்த ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி என்னை சப்போர்ட் பண்ண, லவ் பண்ண, எனக்காக ஃபைட் பண்ண எல்லா நண்பர்களையும் சிரம் குனிந்து வணங்குகிறேன் அப்படின்றாங்க. இவ்வளோ சிரம் குனிந்து வணங்குறதுக்கு Pradeep கிட்ட ஒரு சின்ன மன்னிப்பு கேட்டிருக்கலாம், ரைட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய சந்தோஷம், கோபம், அழுகை, சண்டை, கொண்டாட்டம், தீது நன்று என அனைத்திலும் பங்கு பெற்று என்னுள் இந்த 100 நாட்களாக கலந்து விட்ட எனது கோ கண்டஸ்டன்ஸ் அனைவரிடமும் நான் பிபி வீட்டு வெளியிலும் நட்பு பரிமாறுவேன். ஓ, விட்டதான் வீட்டுன்னு போட்டாங்க போல இருக்கு. வெளியிலும் நான் நட்பு பரிமாறுவேன். I am just one phone call away அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது இவங்க கால் பண்ணுறதுக்காக அதை போட்டிருக்காங்களா, இல்லை இவங்களுக்கு ஒரு காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ரெண்டுமே Pradeep க்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் இவங்க வெயிட் பண்ணக்கூடாது, டப்புன்னு போட்டுடலாம். பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க அவங்க விஷ்ணுவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, என்னத்த புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறமா என் குட் சைட், ஓ இவங்களுக்கு ஒரு குட் சைடு வேறு இருந்திருக்கேன். அப்புறம் பேட் சைட் கண்டு மகிழ்ந்தும் கோபம் கொண்டும் என்னை புரிந்து கொண்டும் எனக்காக யோசித்து என்னை விமர்சிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது சாரி மற்றும் தேங்க்யூவை தெரிவிக்கிறேன் டியர் வியூவர்ஸ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரையும் சொல்கிறாங்க போல இருக்கு. அவங்க வந்துட்டு குட் சைட் பேட் சைட் ரெண்டுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இவங்கக்கிட்ட ஒரு சின்ன குட் சைடு இருந்துச்சு. நீங்கள் அந்த ஒரு ஃபஸ்ட்டு கேப்டன்ஷிப் டாஸ்கில் பார்த்துருக்கலாம். அதில் மாயா பண்ணுற தப்புக்கள் கூட அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ நல்ல ஒரு கேப்டன்ஷிப்பை கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் தடம் மாதிரி வேறு எங்கேயோ போயிட்டாங்க. அதுதான் ரொம்ப கடுப்பாகி போச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, என்னை வெறுப்பதிலும் ஒரு காதல் உண்டு. ஆஹா, hate is also a kind of love தான்ங்க. ஆ அப்படியாங்க, சரிங்க. அப்புறம் என்னை வெறுத்து காதலித்து கொண்டிருக்கும் நண்பர்களின் மன வருத்தத்திற்கு மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. வாய்ப்பு கொடுத்த வழி நடத்திய Kamal sir, Bigg Boss team, Harsha எண்டமல் ஷைனுக்கு நன்றி. இந்த kamal சார் நன்றின்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த கமல்ஹாசன் அவர்களையே எவ்வளோ பெரிய லெஜெண்ட், அவரையே கலாய்ச்சிருக்காங்க இந்த bigboss வீட்டுக்கானா. அது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கு தெரியுங்களா? இவங்க bigboss கேமில் பண்ண விஷயங்களே ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு, சரிங்களா? இதை தவிர்த்து கமல்ஹாசன் அவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னால் அவரையே எவ்வளோ பேச்சு, குடிகாரங்கள்ன்றதுக்கு இன்னுமே வந்து விளக்கம் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார், வேணா வாயை மூடிக்கிட்டு இருக்கட்டுமான்னு கலாய்க்கிறாங்க. எப்பா யார் யார் நீங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் காண்டா இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவரே வந்து ஒரு வாட்டி செம்ம கலாய்ச்சிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கலாய்க்கும் போதும் அப்படின்னு சிரித்தவங்க தான் இந்த Poornima. அதுக்கப்புறம் never ignore negativity, instead respond back with your positivity, spread கைண்ட்னஸ்ன்றாங்க. Kindness உங்ககிட்ட இருந்ததுன்னா இவ்வளோ பெரிய பக்கத்துக்கு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்றது என்னோட கருத்து. யுவர்ஸ் பாசிட்டிவ்லி Poornima ரவி அப்படின்ற மாதிரி போட்டு டேக் பண்ணியிருக்காங்க. பட் கீழே நீங்கள் போய் அந்த அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் செக் பண்ணிங்கன்னா ஒருத்தர் கூட வந்துட்டு சூப்பர்னு சொல்லவே இல்லை. எல்லாருமே வந்து கலாய்க்கிறாங்க. மக்கள் மனசில் 1% கூட உங்களுக்கு இடமே கிடைக்கல, கிடைக்காது அப்படின்றாங்க. இந்த கமெண்ட்ஸை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும். ஏன்டா டே 100 நாள் வன்மத்தை கக்கிட்டு இங்கே வந்து இந்த பேச்சு உனக்கு அப்படின்னு கலாய்க்கிறாங்க. எந்த பயனும் இல்லை, கூச்சமே இல்லையா உங்களுக்கு, அக்காலாலி என்னென்னமோ சொல்கிறாங்க ஐயா. மூடிக்கிட்டு போங்க, உன் சேர்க்கை சரியில்லை, not cool, போய் தொலை. அதான் நிறையா அவங்கள வந்து ஆதரவு கொடுத்த மாதிரி இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் இதை நம்ம ஒரு ஒரு சீசன்லையும் பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் கேம்குள்ளே போகிறதுனால ரொம்ப கண்ட்ரோலாக கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் பார்த்து தான் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. பட் அவங்க கண்ட்ரோலும் மீறி அவங்க பண்ணுறாங்கன்னா அப்போ எவ்வளவு வன்மத்தோடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த பிளானிங் பண்ணி அடித்தாங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப வருத்தம். வெளியே போனதுக்கப்புறமா ஒரு விசில் அடித்து கொண்டாடினாங்க பாருங்கள், அதெல்லாம் இன்னும் அப்படியே மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறமா 2 பேர் பேசுகிறாங்க பாருங்க, மாயாவும் Poornima ஒன்னுன்ட்டு அடேங்க அப்பா. அதுக்கப்புறம் நம்ம மணி பேசலாம்னு சொல்லிட்டு மணியை போய் கட்டுப்பிடிச்சாங்க பாருங்க. மணிக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு, என்ன கட்டிலாம் பிடிக்கிறாங்க, ஏய் சூப்பராக அந்த நேரத்தில் ஒரு பாயிண்ட் அவுட்ட போகிற, அதுதான்டா Pradeep வெளியே அமிச்சாங்க. எவ்வளோ வன்மல்ல. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இப்போ Poornima ரவி வந்துட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க, இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா இல்லை உங்களால் அக்செப்ட் பண்ணவே முடியல? அங்கே வந்து சோஷியல் மீடியா கமெண்ட்ஸ் பண்ணுறாங்களா, அதே மாதிரி நீங்களும் உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.